அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு எதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீடு வேண்டும், சொந்த இடம் வேண்டும், அல்லது சொந்த ஃப்ளாட்டு ஏதாவது நாங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அனைத்து இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் இதை செய்ய முடியாது. அதாவது இடம் விற்பதற்கு, வா கட்டின வீட்டில் வாடகைக்கு யாரும் வரல அப்படிங்கிறதுக்காக, அதை மாதிரி ரொம்ப நாள் வாடகையில் இருக்கிறாங்க, அவங்க வீடை காலி பண்ண மாட்றாங்க, அந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் இதை செய்யக்கூடாது. வாழ்வதற்கு சொந்தமாக ஒரு இடம் வேண்டும், ஒரு வீடு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடு முக்கியமாக செய்யணும். ஏற்கனவே நம்ம சொந்த வீடு அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருவது முருக கடவுளுக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு. அதிலும் மிக முக்கியமாக வெற்றிலை தீப வழிபாடு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வந்தால் நமக்கு நிச்சயமாக சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதை தவிர நம்ம வந்து செங்கல் தீபமும் ஏற்றுவோம் சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மற்றொரு தாந்திரிகமான ஒரு வழிபாடு, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு, கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடு. இதை நீங்கள் வாரத்தில் இரண்டு நாள், அதாவது செவ்வாய் சனி அப்படி வந்து நீங்கள் செய்யலாம். இதை வந்து தொடர்ந்து ஒரு ஆறு மாதங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரலாம். ஆறு மாதங்கள் அப்படின்னா என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதத்துல ஒரு நாள் நீங்கள் இதை மாதிரி செய்யணும். மாதத்துல ஒரு நாள், அது செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ செய்யணும். ஆறு மாதங்கள் செய்யணும். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு மாதங்கள் இதை செய்யணும். அது வந்து மாதத்துல ஒரு நாள் செவ்வாயோ சனியோ நீங்க செய்யணும். சரி, இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு செங்கல் மட்டும்தான் இதற்கு வேணும். நம்ம எத்தனையோ கோவில்களில், மலை கோவில்கள்லாம் பார்த்துருப்போம். நிறைய பேர் வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கல்லை ஒன்று மேலே ஒன்று வச்சு வேண்டிக்கிட்டு போவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அப்படி வேண்டிக்கிட்டு போய் சொந்தமாக வீடு கட்டி திரும்ப வந்து அவங்க நன்றி கடனை அந்த கோயிலில் செலுத்துவதையும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். நீங்கள் திருப்பதிலாம் கூட பார்க்கலாம். அந்த மலையில நம்ம டிராவல் பண்ணிட்டு போகும்போது நிறைய பேர் கல் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் பழனி அல்லது முருகர் கோவில் எங்கே மலை மேலே தான் முக்கால்வாசி இருக்கும். நீங்கள் பெரிய கோவிலேருந்து சின்ன கோவில் வரைக்கும் இதை மாதிரி நீங்கள் போகிற பாதையில் கல் மேலே கல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. சில பேர் யோசிக்கலாம், சும்மா ஒரு கல்லை எடுத்து வச்சிங்கன்னா வீடு கட்டிட முடியுமா அப்படின்னு யோசிக்கலாம். பட் ஆனால் இதெல்லாம் வந்து நெடுங்காலமாக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு செங்கல் வழிபாடு தான். இதற்கு வந்து ஒரு புதுசாக நீங்கள் செங்கல் வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும். ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்குது, பின்னாடி இருக்குது, முன்னாடி நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்லாம் எதுவுமே நீங்கள் அதெல்லாம் எடுக்காமல் புதுசாக ஒரு செங்கல்ல நீங்கள் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும். தெரிஞ்சவங்க வீட்டில் வீடு கட்டுறாங்க அப்படின்னு நம்ம போய் சும்மா எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதற்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஒரு காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா தான் அது உங்களுக்கு முழு பலன் உங்களுக்கு கொடுக்குங்க. இது வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். அந்த மாதத்தில் ஒரு செவ்வாயோ சனிக்கிழமையோ செய்கிறீங்க இல்லையா, அது வந்து நீங்கள் அன்னைக்கு அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக தான் இருக்கணும். செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா மாதவிடாய் தீட்டு காலத்திலேயோ அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு காலங்கள்லையோ நீங்கள் நிச்சயமாக இதை செய்யக்கூடாது. ஒரு சின்ன விஷயம்தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த சின்ன விஷயத்தை நீங்கள் ஆறு முறை, அதாவது ஆறு மாதத்திற்கு ஆறு புதிதான செங்கல் வேணும். அதை மட்டும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அதை செஞ்சு முடிப்பதற்குள்ளரே உங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து சேருங்க. இப்போ அந்த செங்கல்ல நம்ம வாங்கி அதை நல்லா தண்ணீரில் கழுவி சுத்தம் பண்ணி அதில் நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு செங்கலை நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க. இதை நான் கழுவி காய வச்சுட்டேன். நீங்களும் அதை மாதிரி ஒரு செங்கல், நல்ல செங்கலை வாங்கி கழுவி காய வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை செய்யலாம். வளர்பிறை சனியா, தேய்பிறை சனியா, சுபமுகூர்த்த நாளா அல்லது வளர்பிறை செய் செவ்வாயா, தேய்பிறை செவ்வாயா அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்லை. கரிநாள் அதெல்லாம் நீங்கள் எந்த வித பஞ்சாங்க குறிப்புகளும் பார்க்க தேவையில்லை. ஒரு செவ்வாய் அல்லது சனி எப்போ வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம், அது தவறு கிடையாது. இந்த மாதிரி ஒரு செங்கலை வாங்கி வச்சுக்கோங்க. இதற்கு தேவையானது ஒரு சிகப்பு நிற பெயிண்ட் வேணும் நம்மளுக்கு. நீங்கள் வந்து அக்ரிலிக் கலராகவும் வாங்கிக்கலாம், அல்லது நல்ல திக்கான பெயிண்ட் ஏதாவது வாங்கிக்கோங்க. வாட்டர் கலர்லாம் வேண்டாம். இல்லை பெயிண்ட்டு சிகப்பு கலர் பெயிண்ட், ஆயில் பெயிண்ட் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எழுதுவதற்கு ஏதாவது குச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து பெயிண்ட் ப்ரஷ் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் எழுத வேண்டிய மிக முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு வீடு கட்ட போகிறோம் போகிறோன்னா அதை அதை பற்றிய ஒரு கனவு நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம வந்து அதுக்கு வந்து இந்த மாதிரி பேர் வைக்கணும். இப்போ ஒரு வீட்டோட தலைவி பேர் லட்சுமி அப்படின்னா லட்சுமி இல்லம் அப்படின்னு வைக்கணும். சில பேர் அப்பா அம்மாவோட பேரை வைப்பாங்க, ஆறுமுகம் இல்லம் அப்படின்ட்டு வைப்பாங்க. இல்லைன்னா தெய்வங்களோட பெயரையும் வைப்பாங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது கனவு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அப்படி எழுதி நீங்கள் தேவி இல்லம் இல்லைன்னா அன்பு இல்லம், அந்த வீடு அப்படின்ட்டு எது வேணாலும் நம்ம வைக்கலாம். அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் நேம் போர்டு மாட்டுறீங்களோ இல்லையோ, உங்கள் மனசில் அதை பற்றி ஒரு பெயர், இந்த பெயரில் நம்ம வீடு அழைக்கணும்னு இருக்கும். ஸோ அந்த பெயரை நீங்கள் இந்த செங்கல்ல இந்த சிகப்பு கலரில் எழுதணும். இதை வந்து உங்கள் வீட்டிலேயே நீங்கள் எழுதிடணும். எழுதிட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நீங்கள் வேண்டிக்கணும். இன்னும் ஆறு மாதங்களில் இழுபறியாக இருக்கக்கூடிய அந்த சொந்த வீடு கனவு எப்படியாவது நிறைவேறணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா மனமாற வேண்டிக்கோங்க. குலதெய்வத்துக்கிட்ட தான் நீங்கள் முதல் வேண்டுதலை வைக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த வழிபாட்டையே நீங்கள் ஆரம்பிக்கணும். குலதெய்வத்துக்கிட்டையும் பிள்ளையார்கிட்டையும் நல்லா வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு மஞ்சள் பிள்ளையார் அருகம்புல் வச்சு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க.
பிடிச்சு வச்சுட்டு இதில் வந்து இப்போ நம்ம என்ன எழுத போகிறோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு பெயர் எழுதி காமிக்கிறேன். இப்போ வந்து நான் இதில் தேவி இல்லம் அப்படிங்கிறத நான் எழுதியிருக்கிறேன். இது வந்து எல்லாருக்கும் கிளியர் கட்டாக தெரியணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பேரை உங்கள் மனசில் வச்சுருக்கீங்களோ, சில பேர் அவங்களுடைய பிள்ளைகள் பேரை எழுதுவாங்க, சில பேர் அவங்க குல தெய்வம் அந்த பேரை எழுதுவாங்க, அங்காளம்மன் இல்லம் அப்படின்லாம் கூட சில பேர் வைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் எழுதிட்டு நல்லா மனதார வேண்டிக்கிட்டு விளக்கு வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும் உங்கள் பூஜை ரூமில். இப்போ இந்த கல் வந்து நல்லா இந்த பெயிண்ட்லாம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பேக்கில் போட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவில் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பெரிய கோவில், பெருமாள் கோவில், சிவன் கோவில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் இதை ஒரு மறைவான இடத்துல நீங்கள் வைக்கணும். அதுதான் முக்கியம். அதுவும் வந்து சூரிய வந்து மறைஞ்சதுக்கப்புறம் இருட்டானதுக்கப்புறம் நீங்கள் போய் வைப்பதை காட்டிலும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மூலவர் சந்நிதியில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த கல்லை மறைவான இடத்துல புதைச்சிலாம் வைக்கக்கூடாது. ஜஸ்ட் அப்படியே அந்த மண், ஏதாவது மண் இடங்கள் இருக்கும் இல்லையா, செடிகள் கொடிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு கீழே நீங்கள் ஒரு மறைவான இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. நீங்கள் வச்சுட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் கோவில்லாம் சுற்றிட்டு விழுந்து கும்பிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எரியக்கூடிய விளக்கு கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் விளக்கை வந்து குளிர்விக்கலாம். ஸோ இவ்வளோ தாங்க நீங்கள் செய்யணும். இதே போலவே ஆறு கற்களை வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். ஒரே கோவிலில் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் அந்த ஆறு மாத காலகட்டத்துக்குள்ளார உங்களுடைய சொந்த ஊருக்கு குலதெய்வ கோவிலுக்கே போறீங்கன்னா ஒரு செங்கல்ல நீங்கள் குலதெய்வ கோவில்லையும் இதை மாதிரியே செஞ்சு வைக்கலாம். ஆனால் ஒரே பேரை தான் நீங்கள் அந்த ஆறு செங்கல்லையும் எழுதணும். மாதம் மாதம் பேரெல்லாம் மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு எந்த பேர் வந்து உதிக்குதோ, நம்ம சொந்த வீட்டுக்கு இந்த பெயர் வைக்கணும்னு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா, அந்த பேரை தான் வந்து எழுதணும். இதே போலவே மறைவாக வைக்கணும். அந்த மாதிரி சூரியன் மறைவுக்கு பின்னாடி நீங்கள் வைக்கக்கூடாது, புதைக்கலாம் கூடாது, அப்படியே வெளியிலே தான் வச்சுட்டு வரணும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு மாதமும் ஆறு புதுசான செங்கல் அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை தாராளமாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கை மேல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.